கடவுளே,
கடவுளே கடவுளே கடவுளே
கடவுளே
ஏய் சாமியை காமிங்கப்பா.
கடவுளே கடவுளே
மொட்டி மொட்டி போடு, மொட்டி போடு.
கடவுளே, அன்பே, அறிவே, அமுதே, அழகே, அறிவே, செல்லமே,
அண்ணன் தெரியல, அண்ணன் தெரியல.
கடவுளே, சாமியே, அன்பே, அறிவே, ஒழுக்கமே, உயர்வே, உழைப்பே, பண்பே, அறிவே, அழகே, அம்சமே, இறைவனே, ஈசனே, ஒழுக்கமே, கடவுளே, கடவுள்தான், கடவுள்தான், கடவுளே, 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 சாமியே, அன்பே, இறைவனே, ஈசனே, அன்பே, அறிவே, அமுதே, ஒழுக்கமே, உயர்வே,
மணியை பாரு.
ஈசனே, எங்களே, காவியமே, ஈசனே, கடவுளே, கடவுளே.
மாலைய மாலையை போடுங்க, மாலையை போடுங்க,
எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பா.
மாலையை போடுங்க, மாலையை. பா, ஏய் தள்ளுங்க பாவா, வரிசையா போடுங்க பாவா.
ஒரு ஒரு ஆளா போட்டு, ஒரு ஒரு ஆளா போட்டு, ஒரு ஒரு ஆளா மொட்டி போட்டு வைங்க. ஒரு ஒரு ஆளா போடட்டும், ஒரு ஒரு ஆளா போடட்டும்.
ஒரே கடவுள் விஜய்க்கு, ஒரே கடவுள் விஜய்க்கு, மனித கடவுள் விஜய்,
வாழ்க.
எங்கள் சாமி விஜய், உங்கள் தெய்வம் விஜய்.
கடவுளே, வாங்க வாங்க கடவுளே. ஒரு ஒரு ஆளா அப்படி.
அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
அப்படியே உங்க சாமி, நம்ம என்ன இருக்கு, என்ன இருக்கு?
கடவுளே,
பாவா ஏதா எல்லாம் பாவா.
எது வேணா எடுத்து போடுங்க.
நீங்களே எடுத்து கொடுங்க.
சிவானே போடுங்க நீங்க.
வாங்கிட்டு வாங்க.
போடுங்க போடுங்க.
அடுத்து முத்துப்பாண்டியனே போங்க.
கடவுளே, ஏழை எளியவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
கடவுளே, உங்க பழைய வந்து பார்க்கணும் கடவுளே, தரிசனத்தை கொண்டு கடவுளே.
பா அப்படி பிளெக்ஸா, ரைட் ரைட் பிளெக்ஸ்.
ஒரு ஒரு ஆளா வைங்க அப்படியே.
சரியான வேலை பார்த்துருக்காரு.
தெரியுதா? வா, நல்லா தெரியுதா? தட்டி.
தெரியுதா பாவா?
தெரியுது பாவா, தெரியுது பாவா. எல்லாம் மூஞ்சி தெரியுதா? காமிங்க.
லைட்டா சும்மா நேச்சுரலா இருக்கும்.
ஓகே ஓகே பாவா.
இப்போ ஜூம்லாம் பண்ண முடியாது.
உங்கள் குல சாமி விஜய், உங்கள் ஆண்டவர் விஜய், உங்கள் தெய்வம் விஜய், உங்கள் ஆண்டவர் விஜய், உங்கள் மூச்சு விஜய், உங்கள்
மனித கடவுள் விஜய்,
அப்படியே பிடிச்சிருங்க பாவா.
பேச்சு விஜய், உங்கள் சாமி விஜய், உங்கள் அண்ணன் விஜய், உங்கள் மூச்சு விஜய், ஒரே கடவுள் விஜய்.
மனித கடவுள் விஜய்.
ஆ அப்படியே பிடிச்சிருங்க. கரெக்டா பிடிங்க பாவா. விசுவாசி பாவா. உங்க கரெக்டா இருக்கு, அப்படியே இருக்கு.
இந்தாங்க இந்தாங்க சாமி.
கரெக்டா சுருக்கம் விடாம முடியும்.
வாங்க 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 வாங்க
ஆ வாங்க, அடுத்து அடுத்து மாலை போடுறவங்க போடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
லைவ் வீடியோ ஓடுது.
ஆ
வேற எதுலயும் வீடியோ தனியா எடுக்கலையாண்ணே?
இல்ல
ஆஹா அதை எடுக்கலாம்.
டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
பாவா விளைவிட்டாங்களா?
லைவ் வீடியோ
தெரியுது பாவா, வேண்டாம், கரெக்டா தான் தெரியுது. அடுத்து வாங்க கௌதம.
கௌதம் போயா.
அண்ணா உள்ள வந்து ஃப்ளெக்ஸை பிடிங்க.
நீங்க நடுவுல பிடிச்சுங்க.
ஃப்ளெக்ஸை மட்டும் பிடிச்சிங்க வந்துட்டு.
ம் அப்படியே மாத்தி விடுங்க.
இருக்காது கூட.
என்னது
நீங்க வந்து முடியாது.
என்ன அப்படி
ஒரே கடவுள் விஜய்.
மனித கடவுள் விஜய், சாமி விஜய்.
போய் மாலை போடுறவரே சரணம் போடு,
பனையூர் தெய்வ விஜய், ஈசிஆர் ஆண்டவர் விஜய்,
சரணம் போடுங்க.
மனித கடவுள் விஜய்,
ஒரே கடவுள் விஜய்.
உங்கள் சாமி விஜய், உங்கள் ஈசன் விஜய், உங்கள் மூச்சு விஜய், உங்கள் சாமி விஜய், உங்கள் சாமி விஜய், உங்கள் அன்பு விஜய்.
சொல்லுங்க ப்ரோ. எப்படி? ஆ பாருங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த ஒரு நிமிஷம். எஸ் வினோத்
ஹலோ சொல்லுண்ணே.
பாத்துக்கிட்டே இருக்காங்களா?
பார்த்துட்டே போன் அடிக்க. என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னண்ணே சொல்லுண்ணே.
என் பசங்களுக்கே தெரியாது.
வா
ஆ தெரியும், நல்லா பிடிக்கும்பா பிளெக்ஸா.
கடவுளே, எங்க கடவுளே, எங்களை
இது காது மாத்தல.
அப்படியே வரிசையா மாலை எடுத்து போட்டோ.
எப்பயா பாப்பா
ஆ அப்படியே பினிஷ் பண்ணி விடுங்க. ஆ இதை அப்படியே பினிஷ் பண்ணுங்க, பினிஷ் பண்ணி போட்டு விடுங்க.
எங்களுக்கு எல்லாமே நீயா.